வயம்ப பஸ்நாகிர சபரகமுவட்ட கங்வத்துர அவதானமாக் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் கால் மாத்திர மகானுவர நுவரெலியிட்ட ரத்துவெலி என்பதாகவும் அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பல்வேறு பிரதேசங்களும் தொடர்ச்சியாக வெள்ள அபாயம் ஏற்பட்டிருப்பதான தகவலை மையப்படுத்தியதான செய்திகளாகவே அவை முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பத்திரிகைகளில் இன்னும் பல செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் அதனை மையப்படுத்தியதாக அமைந்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரம், அனர்த்தங்கள் ஆபத்தாகலாம், அவசர உதவிகளுக்கு 117 தொடர்பு கொள்ளவும் இடர் முகாமைத்துவ திணைக்களங்களுக்கும் அறிவுரை என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ச்சியாக சீரற்ற காலநிலை நிலவுவதை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தி அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை எதிர்வரும் சில நாட்களில் தீவிரமடையும் என தெரிவித்திருக்கின்ற வளிமண்டலவியல் திணைக்களம் வடமேற்கு, மேற்கு, அதுபோல தெற்கு சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அதிக மழையை எதிர்பார்க்கலாம் என எதிர்வு கூறியிருக்கிறது. அதிக மழையுடன் கூடிய காலநிலை நிலவுவதனால் அனைவரும் அவதானமாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளும் விடுக்கப்பட்டிருக்கிறது. வங்காள விரிகுடா பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஏற்பட்டுள்ளதனாலேயே இந்த நிலைமைகள் ஏற்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னறிவிப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும். இது பற்றி பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. வளிமண்டலில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் நாட்டில் பாரிய மழை மற்றும் வெள்ளங்களை ஏற்படுத்தலாம். மக்கள் இது குறித்து எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருப்பது அவசியமாகும். அனர்த்த நிலைகளிலிருந்து மக்களை மீட்டெடுக்க மீட்பு படையினர் தயாராக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அனர்த்த முகாமைத்துவ திணைக்களங்களுக்கும் இது குறித்து அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. அவசர நிலைமைகள் ஏற்பட்டால் 117 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விடயம் அதில் பிரதானமாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மாலை நேரத்தில் இடிமின்னல் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதான தகவல்களும் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே வளிமண்டலவியல் அதிகாரி தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார். மாலை நேரங்களில் இடிமின்னலுக்கு வாய்ப்பு, பாதுகாப்பான நடைமுறைகளை பின்பற்றவும் அறிவுறுத்தல் என்பதாக பத்திரிகைகள் செய்திகளை அடையாளப்படுத்தியிருக்கின்றன. இலங்கைக்கு மேலாகவும் இலங்கையை சூழ உள்ள கடற்கரப்புகளில் காணப்படுகின்ற பருவப்பெயர்ச்சி ஆரம்பிப்பதற்கு முந்திய காலநிலை மாற்றம் காரணமாக நாட்டில் மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி அதிகம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக வளிமண்டலவியல் அதிகாரி தர்மரட்னம் பிரதீபன் தெரிவித்திருக்கின்றார். இது பற்றி அவர் பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இலங்கையில் பருவமழை ஆரம்பிப்பதற்கு முந்தைய காலநிலை மாற்றம் காரணமாக நாட்டின் பல பாகங்களில் மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை மற்றும் காற்று காணப்படுகிறது. பிற்பகல் 12 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சியுடன் பலத்த காற்றும் வீசி வருகிறது. மின்னல் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு மழை நேரங்களில் பொழுது சிறந்த வெளிகளில் நடமாடுவதை தவிர்த்துக் கொள்வதோடு கேபிள் தொலைக்காட்சி இணைப்புகளையும் துண்டிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது மின் இணைப்புகளில் பொருத்தப்பட்டிருக்கின்ற மின் சாதனங்களின் வயர்களை அகற்றுவதோடு உயரமான கோபுரங்களுக்கு கீழே நிற்பதையும் தவிர்க்க வேண்டும் என்பதான தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோலவே இந்த கடும் மழையினால் ராஜாங்கனை அங்கமுவ நீர்த்தேக்கங்களுடைய வான் கதவுகள் திறப்பு என்பதான ஒரு செய்தினையும் பத்திரிகைகளில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புத்தள மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாக ராஜாங்கனை மற்றும் அங்கமு ஆகிய நீர்த்தேக்கங்களுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய கடமை நேர அதிகாரி இதனை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதன்படி ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தினுடைய 2 வான்கதவுகள் 2 அடி உயரத்திலும், அங்கமு நீர்த்தேக்கத்தினுடைய 2 வான்கதவுகள் 3 அடி உயரத்திலும் திறக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் இருந்து வினாடிக்கு 1050 கன அடி நீரும், அங்குமோ நீர்த்தேக்கத்தில் இருந்து வினாடிக்கு 1800 கன அடி நீரும் வெளியேறுவதாகவும் புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய அதிகாரி கடமை நேர அதிகாரி தெரிவித்திருப்பதான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புத்தளம் பிரதேசம் அதிகப்படியான பாதிப்புகளை எதிர்கொண்ட பிரதேசமாக தற்போது வரையில் அடையாளம் காணப்பட்டிருப்பதையும் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் பிரதான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். Inclement weather, flood threats loom, schools closed in Puttalam, water level rising in main rivers என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நீர்மட்டம் அதிகரித்திருப்பதான தகவலை மையப்படுத்தியதான செய்தியாகவே அவை வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் பிரதானமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே புத்தளம் பிரதேசம் அதிகப்படியான பிரச்சனைகளை எதிர்கொண்ட பிரதேசமாக காணப்படுகிறது. புத்தளம் மாவட்டத்தில் பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாக புத்தளம் மாவட்டத்தில் உள்ள பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதோடு இதன் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதான தகவல்கள் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. புத்தளம் நகர சபைக்குட்பட்ட பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுடன் தில்லையடி, ரத்மல்யாய, பாலாவி ஆகிய கிராம சேவகர் பிரிவில் உள்ள பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதான தகவலாகவே அவை முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக நாத்தாண்டியா, முந்தல், கட்பிட்டி மற்றும் வண்ணாத்துவில்லு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல கிராமங்களும் விவசாய நிலங்களும் இவ்வாறு வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தளம் மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சேதங்கள் தொடர்பில் தகவல்களை திரட்டி வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துடைய புத்தளம் மாவட்ட அலுவலகத்தினுடைய கடமை நேர அதிகாரி தெரிவித்திருப்பதான தகவல்களும் பிரதான செய்திகளாக பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது குறித்து மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை பத்திரிகைகள் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கின்றன. புத்தளம் மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சேதங்கள் தொடர்பான தகவல்களோடு தொடர்ச்சியாக பெய்த மழை காரணமாக சிறிய குளங்களும் ஆறுகளும் நிரம்பி அங்கு நீர் மேவி பாய்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக புத்தளம் பழைய மன்னார் வீதியில் உள்ள எலுவங்குளம் பகுதியில் உள்ள சப்பாத்து பாலத்துக்கு மேல் வெள்ள நீர் மேவி பாய்கிறது என்ற தகவலும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புத்தளம் பிரதேசத்தில் இது தொடர்பாக மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்ற வேண்டுகோள்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதையே பிரதானமாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் புத்தளம் மாவட்டத்தில் பாடசாலைகளுக்கும் மூடு என்பதான ஒரு செய்தியையும் நாங்கள் பத்திரிகைகளில் காணக்கூடியதாக இருந்தது. தினகரன் பத்திரிகையின் உட்பக்கத்தில் அது குறித்த ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. புத்தளம் மாவட்ட பாடசாலைகளை மூட முடிவு என்பதாக அது அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். சீரற்ற வானிலை காரணமாக புத்தளம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் இன்று 20ஆம் தேதி மூடுவதற்கு வடமேல் மாகாண ஆளுநர் தீர்மானித்திருப்பதாகவே அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய வானிலைக்கேற்ப எதிர்வரும் நாட்கள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என்ற தகவலையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக இது தொடர்பில் வடமேல் மாகாண பிரதம செயலாளர் மாகாண கல்வி பணிப்பாளருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தினால் புத்தளம் மாவட்டத்தில் 19,128 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் HMSP Herath தெரிவித்திருக்கின்றார். பிரதேச செயலாளர், அனர்த்த நிவாரண சேவை உத்தியோகத்தர்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர்களுடைய பங்களிப்புடன் இவர்களுக்கான தேவையான நிவாரணங்கள் வழங்கப்பட்டு வருவதான தகவல்களும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் புத்தளம் தள வைத்தியசாலையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் பெரும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்திருப்பதன் காரணமாக அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே புத்தளம் நகரசபைக்குட்பட்ட பல கிராமங்களில் வெள்ள அபாயம் ஏற்பட்டிருப்பதான தகவல்களை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தொடர்ச்சியாக பெய்த மழை காரணமாக சிறிய குளங்களும் ஆறுகளும் நிரம்பி அங்கு நீர் மேவி பாய்வதாகவும், இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக புத்தளம் பழைய மன்னார் வீதியினுடைய எலுவங்குளம் பகுதியில் உள்ள சப்பாத்து பாலத்திற்கு மேலாக வெள்ள நீர் தொடர்ச்சியாக மேவி பாய்வதாகவும் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என்ற வேண்டுகோளும் இதன் மூலம் விடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களில் 340 குடும்பங்களை சேர்ந்த 1140 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவும், வசதியற்றவர்களுக்கு அந்தந்த பிரதேச செயலாளர்களுடைய மேற்பார்வையில் பிரதேச செயலக ஊழியர்கள், அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு பிரிவினுடைய ஒத்துழைப்புடன் சுத்தமான குடிநீர் மற்றும் சமைத்த உணவுகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு கர்வலஸ் கவ, மாதம்பை மற்றும் புத்தளம் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவில் தலா ஒவ்வொரு வீடுகளும், சிலாபம் பிரதேச செயலாளர் பிரிவில் 4 வீடுகளும் வெள்ளத்தால் சேதமடைந்திருப்பதான தகவலும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மேலும் புத்தளம் நகரசபை, புத்தளம் பிரதேச சபைகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தொண்டர் அமைப்புகளும் மஸ்ஜித் நிர்வாகிகளும் சமூக அமைப்பினரும் சமைத்த உணவுகளையும் வழங்குவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதேவேளை தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக ராஜாங்கனை மற்றும் அங்கமுவ ஆகிய நீர்த்தேக்கங்களுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய கடமை நேர அதிகாரி தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மக்கள் இது குறித்து அவதானமாக செயற்பட வேண்டும் என்பதான வேண்டுகோளும் விடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல மலையகத்தினுடைய பல பகுதிகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதான தகவலையும் நாங்கள் இன்றைய பத்திரிகைகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. கடும் மழை காரணமாக மலையகத்தில் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. நேற்று முன்தினம் அதிகாலை 3 மணி முதல் இன்று அதிகாலை 3 மணி வரை அமுலாகும் வகையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாகவே தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். இன்றைய பத்திரிகையுடைய உட்பக்கங்கள் இது குறித்த செய்திகளை காணக்கூடியதாக இருக்கிறது. அதன்படி பதுளை மாவட்டத்தின் அல்ல பிரதேச செயலகத்தில் உள்ள இரண்டாம் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கை அறிவிப்புகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. கடும் மழை காரணமாக பதுளை மாவட்டத்தில் மண் சரிவு அனர்த்தம் ஏற்பட்டு 2 பிரதான வீதிகள் நேற்று முன்தினம் ஏற்கனவே மூடப்பட்டிருந்தன. அல்ல பசறை பிரதான வீதியினுடைய 21வது கிலோமீட்டரிலும் கொடுகாதென்ன பகுதியிலும் மண் சரிவு அனர்த்தம் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக அவ்வீதியின் போக்குவரத்து முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இதேவேளை நேற்று முன்தினம் தற்காலிகமாக மூடப்பட்ட அல்ல வெள்ளவாய வீதி நேற்று காலை 6 மணியளவில் மீண்டும் திறக்கப்பட்டிருந்தது. எனவே அல்ல வெள்ளவாய பிரதான வீதியினுடைய பல பகுதிகளிலும் சேறும் சகதியுமான நீர் பெருகியதன் காரணமாக நேற்று முன்தினம் இரவு 8ஆம் தேதி முதல் வீதி தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தது. நேற்று காலை வீதியை ஆய்வு செய்ததை தொடர்ந்து அல்ல வெள்ளவாய வீதியை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்திருக்கிறது. பதுளை மாவட்டத்தில் மேலும் 4 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கண்டி, கேகாலை, ரத்தினபுரி, களுத்துறை ஆகிய மாவட்டங்களுக்கும் மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்புகள் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதிர தெரிவித்திருந்த கருத்துக்களையும் நாங்கள் பிரதான செய்திகளாக காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பாரிய மரம் முறிந்து விழுந்ததில் இருவர் படுகாயமடைந்திருப்பதான தகவல் ஒன்றும் பத்திரிகைகளின் உட்பக்கங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. தம்புள்ள போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் போலீஸ் போக்குவரத்து பிரிவுடைய உத்தியோகத்தர்கள் இருவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது பாரிய மரம் முறிந்து விழுந்ததில் இருவரும் படுகாயமடைந்திருப்பதான தகவலாக அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிரதானமாக மாத்தளை மற்றும் மரதங்கடவல பிரதேச போக்குவரத்து பிரிவை சேர்ந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீதே மரம் முறிந்து விழுந்திருப்பதாக தம்புள்ள போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் போக்குவரத்து பிரிவு தெரிவித்திருக்கிறது. இவர்கள் மாத்தளையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதான தகவல்கள் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் பிரதானமாக காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு விபத்துக்கள் இதன் காரணமாக இடம்பெற்றிருப்பதான தகவலை வெளிப்படுத்தி அந்த செய்திகள் வெளியாகி இருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் நாங்கள் காணலாம். அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் பல்வேறு முக்கியமான செய்திகளும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தினகரன் பத்திரிகையுடைய உட்பக்கத்திலும் இது குறித்த தகவல்கள் பிரதான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பல்வேறு பகுதிகளிலும் ஏற்பட்ட விபத்துக்கள் குறித்த தகவல்களாகவே அவை அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த செய்திகள் குறித்தும் இப்பொழுது அவதானம் செலுத்தலாம். குறிப்பாக வீரகேசரி பத்திரிகையுடைய இரண்டாம் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கொழும்பு துறைமுக வளாகத்தை அண்மித்த பகுதியில் தீ என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். கொழும்பு துறைமுக வளாகத்தை அண்மித்த பகுதியில் நேற்று பிற்பகல் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதிவேக நெடுஞ்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்கியிருந்த கட்டிடத்திலேயே இவ்வாறு தீ பரவல் ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. எவ்வாறாயினும் தீ பரவலை கட்டுப்படுத்த சம்பவ இடத்திற்கு 4 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டதுடன் போலீசார், தீயணைப்பு பிரிவினர் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருப்பதான தகவலாகவே அவை முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு பாதிப்புகள் ஏற்படவிருந்த நிலையில் அதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக இன்றைய தினம் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே அதனோடு இணைந்ததாக மற்றொரு செய்தியும் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் பெண்ணின் சடலம் மீட்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தலவாக்கலை மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் மிதந்த நிலையில் பெண் ஒருவருடைய சடலம் தலவாக்கலை போலீசாரால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் 18 வயதுடைய பெண் எனவும் இவர் லிந்துலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாமஸ்டன் ரத்தினகிரியை சேர்ந்த பெரியசாமி திலீஷனா என அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் தலவாக்கலை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சடலம் தொடர்பில் நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் சம்பவ இடத்திற்கு நீதவான் வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு பின் பிரதேச பரிசோதனைக்காக சடலம் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் உயிரிழந்த பெண் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த பெண் தனது உயிரை மாய்த்துக் கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.